ஹாய் ஹலோ வியூவர்ஸ், மூன்று காக்கைகளின் கதையின் தொடக்கத்தை இப்போ பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு கதையவும் தொடர்ந்து உங்களால் பார்க்க முடியும். வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம்.
அந்த வயதான காகம் ரெண்டும் அந்த காக்கை கூட்ட தலைவரை பார்த்து பேசினாங்களாம். எங்கள் காட்டில் எல்லா வசதியும் இருக்கு, எல்லாம் இருந்தும் வயதான நாங்கள் ரெண்டு பேரும் எங்களுக்கு துணையா கரன்னு இன்னொரு காகமும் இப்படி நாங்கள் மூணு பேர் மட்டும்தான் அந்த காட்டில் இருக்கோம். எங்கள் ரெண்டு பேருக்கும் வயசாயிருச்சு. எங்களுக்கு அப்புறம் அவனை பார்த்துக்கவும் எங்கள் காட்டை ஆளவும் அவனுக்கு ஒரு துணை வேணும். அதான் அவனுக்கான துணையை தேடி புறப்பட்டோம். வெகு தொலைவில் இருக்க உங்கள் காட்டை பார்த்தோம். உங்ககிட்ட பேசி அவனுக்கு ஒரு பொண்ணு பார்க்கணுன்னு இங்கே வந்தோம். இங்கே வந்தோன்னே தான் தெரிஞ்சிச்சு நீங்கள் எல்லாரும் ரொம்ப கஷ்டப்படுறீங்க, பசியால் வாடுறீங்க, நீங்கள் இருக்கிற இடம் ரெண்டு இப்போ ரொம்ப வறண்டு போய் இருக்கிறத பார்த்தோம். எங்கள் கரனுக்கு உங்கள் கூட்டத்தில் இருக்க யாரை வேணாலும் கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு அந்த வயதான காகம் ரெண்டும் கேட்டுச்சான். அந்த காக்கை கூட்ட தலைவருக்கு ஒரு பொண்ணு இருந்தாலாம். அவளுக்கு வரன் தேடுறாராம் காக்கை கூட்ட தலைவர். சரி, நம்ம பொண்ணு மீனாவை திருமணம் செஞ்சு வச்சா நம்ம இனம் மொத்தமும் கஷ்டப்படாம சந்தோஷமா இருக்கும்னு யோசிச்சு தன்னோட பொண்ணு மீனாவை அந்த தலைவர் இங்க வாமான்னு கூப்பிடுறாரு. அந்த மீனா காகமும் வந்து அந்த வயதான காகம் முன்னாடி நிக்கிறா. காக்கை கூட்ட தலைவர் தன்னோட பொண்ணு மீனாவை அந்த கா வயதான காக்கை ரெண்டுக்கும் அறிமுகம் செய்து வச்சாரு. அந்த வயதான காகம் ரெண்டுக்கும் ரொம்ப பிடிச்சி போயிருச்சு. எங்க கரனுக்கு உங்க பொண்ணு மீனா பொருத்தமா இருப்பான்னு சொல்லி சம்மதம் சொல்லிடுச்சா அந்த வயதான காகம் ரெண்டும். இதை கேட்ட காக்கை கூட்ட தலைவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த வயதான காகம் ரெண்டும் நாங்க எங்க காட்டுக்கு போயிட்டு எங்க கரனை கூட்டிக்கிட்டு வாரோன்னு சொல்லிட்டு போயிடுச்சான். போன வயதான காக்கை ரெண்டையும் எதிர்பார்த்து அந்த காக்கை கூட்ட தலைவர் காத்துக்கிட்டு இருந்தாராம். நாட்களும் ஓடின, வாரங்களும் ஆகின. வர்றேன்னு சொல்லிட்டு போன வயதான காகம் ரெண்டும் வரலையேன்னு காக்கை கூட்ட தலைவருக்கு மனசு உடஞ்சு போச்சு. ரொம்ப கவலையாகவும் வருத்தத்தோடையும் இருந்தாரு. திரும்ப வர்றேன்னு சொன்னாங்களே, வரலையே அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டாங்களாம். திடீர்னு ஒரு நாள் தூரத்துல ஒரு காகம் மட்டும் வர்றத பார்த்தாங்களாம். மறுபடியும் நம்ம கூட்டத்தை கலைக்க வேறொரு காகம் வர்றதா நினைச்சு அதை கொத்தி விரட்ட சொன்னாராம் அந்த காக்கை கூட்ட தலைவர். சரின்னு மொத்த காகமும் அந்த ஒரு காகத்தை வட்டம் போட்டுச்சான். வட்டம் போட்டு கொத்தவும் ஆரம்பிச்சிச்சான்.
வழியில அந்த காகம் துடிச்சிச்சான். தயவு செஞ்சு என்னை கொத்தாதீங்க, நான் உங்க கூட்ட தலைவரை பார்த்து முக்கியமான செய்தி சொல்ல வந்தேன். என்னோட பேரு கரன்னு சொன்னுச்சான். இதை கேட்ட காக்கை கூட்ட தலைவருக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சான். எல்லாரும் நிறுத்துங்க, அவனை விட்டு விலகி போங்கன்னு சொன்னாராம் அந்த காக்கை கூட்ட தலைவர். அந்த காக்காவோட பக்கத்துல போய், நீ யாரு, எங்க இருந்து வர, உன்னை யாரு அனுப்பினா இப்படி அந்த தலைவர் கரண் கிட்ட கேட்டாராம். அதுக்கு அந்த காகம் சொன்னுச்சான், என்னோட பெயர் கரண். கொஞ்ச நாள் முன்னாடி என்னோட வயதான நண்பர்கள் ரெண்டு பேரு உங்க காட்டுக்கு வந்தாங்க எனக்கு பொண்ணு பார்க்க. அந்த காக்கை கூட்ட தலைவர், ஆமா வந்தாங்க, அவங்க நாங்க எங்க காட்டுக்கு போயிட்டு கரணையும் அழைச்சிக்கிட்டு வரோன்னு சொல்லிட்டு போனாங்க. ஆனா நாட்களும் வாரங்களும் கடந்து போச்சு, ஆனா அவங்க வரல, என்ன காரணம்னு தெரியல அப்படின்னு சொன்னாரு காக்கை கூட்ட தலைவர். அதுக்கு கரண், அவங்க ரெண்டு பேருக்கும் உடல்நிலை சரியில்லை, அதான் நீங்க இருக்க இடத்த சொல்லி உங்களை பார்த்து பேசி உங்க பொண்ணு மீனாவை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போக வந்தேன் அப்படின்னு கரண் சொன்னதை கேட்டு அதிர்ந்து போனாரு காக்கை கூட்ட தலைவர். பெரியவங்க யாரும் இல்லாம எப்படி திருமணம் பண்றதுன்னு யோசிச்சுட்டே நின்னாராம் காக்கை கூட்ட தலைவர். கரண் காக்கை கூட்ட தலைவரை பார்த்து, அவங்களால வர முடியல, நாங்க திருமணம் பண்ணி அவங்க ரெண்டு பேரும் முன்னாடி போய் நின்னோன்னா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொன்னானா கரண். இதை கேட்டு கொஞ்சம் தடுமாற்றம் இருந்தாலும் அவரும் சம்மதிச்சாராம். அவரோட காட்டிலேயே திருமணத்தை நல்ல விதமா நடத்தி வச்சாராம் காக்கை கூட்ட தலைவர். திருமணம் முடிஞ்சோன்னு கரண் எல்லாரையும் கூட்டிக்கிட்டு தன்னோட வீட்டுக்கு அழைச்சிட்டு போனானா. வெகு தூரம் பயணம் பண்ணி கரனோட காட்டை அடைஞ்சாங்களாம். அந்த காட்டுல எங்க பார்த்தாலும் பசுமையும் நீரோட்டமும் பழம் செடி கொடின்னு பார்க்க கண்ணுக்கு அவ்வளோ குளிர்ச்சியா இருந்துச்சாம். இதை பார்த்த மற்ற காகங்களுக்கும் காக்கை கூட்ட தலைவருக்கும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்களாம். ஒரு வழியா இவங்க கரண் வீட்டை அடைஞ்சாங்க. கரனை பார்த்து காக்கை கூட்ட தலைவர் எங்க உன் நண்பர்கள்னு கேட்டாராம். நீயும் என் பொண்ணு மீனாவும் ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னாராம் காக்கை கூட்ட தலைவர். சரின்னு கரண் ஒரு அழகான பூந்தோட்டத்துக்குள்ள எல்லாரையும் கூட்டிட்டு போனானா. அங்க ரெண்டு கல்லறை இருந்துச்சாம். அதை பார்த்த காக்கை கூட்ட தலைவர், என்ன உன் நண்பர்களை காட்ட சொன்னா கல்லறைய காட்டுற, நண்பர்கள் எங்க அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அதுக்கு கரண், என் நண்பர்கள் ரெண்டு பேரும் இங்கதான் ஓய்வெடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னானா கரண்.
இதை கேட்டு காக்கை கூட்ட தலைவர் அதிர்ந்து போய் என்னாச்சு, என்ன நடந்துச்சு அப்படின்னு கரண் கிட்ட கேட்டாராம். உங்களெல்லாம் பார்த்துட்டு உங்க காட்டுல இருந்து வந்ததுல இருந்து என் நண்பர்கள் ரெண்டு பேருக்கும் உடல்நிலை சரியில்லை. அவங்க ரெண்டு பேரையும் எப்படியாச்சும் காப்பாற்றணும்னு ரொம்ப போராடினேன். என்னால் அவங்க ரெண்டு பேரையும் காப்பாற்ற முடியல. ரெண்டு பேரும் இறக்குறதுக்கு முன்னாடி உங்களை பார்த்தது, உங்கள் காட்டுக்கு வந்தது, உங்கள் பொண்ணை கேட்டது இப்படின்னு எல்லாத்தையும் என்கிட்ட சொன்னாங்க. அந்த காடு எவ்வளோ தொலைவில் இருக்குது, எப்படி போகணுன்ற வழியவும் என்கிட்ட சொன்னாங்க. அங்கே காக்கை கூட்ட தலைவரை பார்த்து அவரோட பொண்ணை கல்யாணம் பண்ணி எங்களோட ஆசையை நிறைவேற்று அப்படின்னு சொல்லி கரண் கிட்ட கேட்டுட்டு இறந்து போயிட்டாங்க. அதனால தான் உங்கள் காட்டை தேடி வந்தேன், உங்கள் பொண்ணு மீனாவை திருமணம் செஞ்சு இங்கே கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி கரண் கண்ணீர் விட்டு அழுதானா. இதை பார்த்த காக்கை கூட்ட தலைவர், அழுகாத, இனிமே குடும்பம்னு சொல்ல நாங்கள் எல்லாரும் இருக்கோம், நாங்கள் எல்லாரும் தான் சொந்தம் பந்தம் எல்லாம் அப்படின்னு சொல்லி கரணை கட்டி அணைச்சிக்கிட்டாராம். கரண் தன்னோட வயதான நண்பர்களோட ஆசையை நிறைவேற்றிட்டோம்னு நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டாராம் கரண். அதில் இருந்து எல்லா காகமும் கூட்டு குடும்பமாக சந்தோஷமாக வாழ்ந்துச்சாம். கொஞ்ச நாள் கழிச்சு மீனாக்கும் கரணுக்கும் ரெண்டு குழந்தைங்க பிறந்துச்சாம். கரண் தன்னோட நண்பர்களே தனக்கு குழந்தையா பிறந்ததை நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டாராம். இதே சந்தோஷத்தோட எல்லாரும் ஒற்றுமையாகவும் கூட்டமாகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்ந்தாங்களாம். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, தனித்தனியா வாழ்றதுல கிடைக்கிற சந்தோஷத்தை விட ஒன்னா ஒற்றுமையா ஒரே இடத்துல வாழ்றதுல கிடைக்கிற சந்தோஷமே தனிதான். இதே மாதிரி நாங்கள் போடுற எல்லா வீடியோவையும் நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.